ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கணும். அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதக்கலாம். நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண மசாலா இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். என்னென்ன மசாலான்னா பட்டை, கிராம்பு, மிளகு, வரமிளகா, வரமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்ச மசாலா இது. ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். நல்லா இதுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி விட்டு வருது பாருங்கள் சிக்கன். அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். ஃபைனலாக மல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். பார்த்திங்களா சிக்கன் கறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.